ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து வீடியோ எடுக்கும்போது நல்லா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து சுத்தமாக உடம்பு வந்து செட் ஆகலை. அண்ட் ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பயங்கர கோல்டால் வந்து தலையெல்லாம் அவ்வளோ வலி. என்னதான் சொல்லணுமா? ஸோ அதனால் இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஷி,
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா குக்கிங் வந்து அம்மா வீட்டிலேயே சேர்த்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் அப்பாவுக்கு வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு ஹோம் ரெமெடி ஒன்று வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அவங்க அந்த அப்பா வந்து கொஞ்சம் ஒரு 1 வீக்காக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றதுனால. அதுவும் இல்லாமல் இது வந்து பாப்பாவுக்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பாப்பா இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து ஒரு வேளை ப்ளட் கம்மியாக இருக்கும் அப்படின்ற ஒரு மாதிரி நமக்கே வந்து டவுட் வரும் இல்லையா? சரி ஓகே, ஏன்னா வந்து அவங்க ஸ்கூலில் அவங்க மிஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்களாம், அந்த கண்ணெல்லாம் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி ப்ளட்டெல்லாம் கம்மியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கொஞ்சம் ப்ளட் ஏறுறதுக்காக நம்ம வந்து நேச்சுரலாக வந்து பீட்ரூட் கொடுத்தா வந்து டக்குன்னு வந்து ஏறிடும். அதுக்காக வந்து நம்ம வந்து மெடிசன்லாம் எடுத்துக்கணும், மெடிசன்னா ஐ மீன் சிரப்லாம் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம்லாம் இல்லை. பாப்பாவுக்கு ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அண்ட் குட்டி பாப்பாவும் எழுந்து வந்தாங்களா. எழுந்து வந்தோடனே ஃபேஸ் கூட வாஷ் பண்ணல. அண்ணா பொண்ணு வந்து அம்மா கூட வெளில கடைக்கு போயிட்டு வந்தா. சரி குழந்தைங்களுக்கு மட்டும் லாலிபாப் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு லாலிபாப் எடுத்துகிட்டு வந்து பிரித்து கொடுத்துட்டா. பாப்பா வந்து குட்டி பாப்பா வந்து ஜாலியாக வந்து உட்காந்து லாலிபாப் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து அரௌண்ட் ஒரு 7 o'clock தான் இருக்கும். அது அப்படின்றதுனால குழந்தைங்க எல்லாம் வந்து மேலே வந்துட்டாங்க. அம்மா வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்து ஒரு நியர்லி ஒரு 8:15 அந்த மாதிரி வந்து சாப்பாடு வந்து எக் பிரியாணி வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ எக் பிரியாணி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கட்டிட்டு, ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து ஒரு 4 பீஸ் அளவுக்கு சின்ன சின்ன கேக் இருந்தது, கூட கேக் மாதிரி. அதை வந்து பார்சல் பண்ணிட்டேன், அதாவது பேக் பண்ணிட்டேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலையில் எக் பிரியாணி எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் குட்டி பாப்பாவுக்கும் வந்து காலையிலே வந்து போட்டு கொடுத்துட்டேன். தம்பி பையனும் வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டான். அவங்க மாமா கூட வந்து கதை பேசிக்கிட்டே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க மாமா வந்து காலையில் எப்போவுமே வழக்கமாக வந்து ஒரு வாக்கிங் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸசைஸ் மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பான். ஸோ குழந்தைங்க வந்து ஃபைனலாக வந்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, பாப்பா வந்து எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குமா, செட் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் நான் கூட சரி ஓகே உடம்பு முடியலன்னா வந்து போக வேணாம்டா, ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமும் அவங்க அப்புறம் அவளுக்கு அங்கே ஸ்கூலில் உடம்பு முடியலன்னா அப்புறம் அங்கேருந்து எனக்கு மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்படியே மறுபடியும் வந்து நான் தானே கூப்பிட போகணும் அப்படின்றதுனால சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்க மட்டும் வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கிட்டே வந்து சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து யூனிஃபார்ம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு கலர் ட்ரெஸ் வந்து போட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து பாப்பா கிட்டே சொல்லியிருந்தேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்தது. ஏன்னா வந்து வாஷிங் மிஷின் லிக்விட் வந்து காலியாகிடுச்சு. நாங்கள் இருக்க சர்க்குலேஷனில் பார்த்திங்கன்னா வந்து வாஷிங் மிஷின் லிக்விட் வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதனால கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். ஸோ குட்டி பாப்பா வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு ஷூவெல்லாம் வந்து எடுத்து கொடுத்தாச்சு. அண்ட் வந்து பாப்பா வந்து ஷூ வந்து போட்டாங்க. அவங்களுக்கு வந்து பால் பாட்டிலை ரீஃபில் மட்டும் பண்ணி கொடுத்துட்டேன். சரி கொஞ்சமாக வந்து குடிச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து குட்டி பாப்பாவும் நானும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ காம்போ வந்து போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு வீடியோவில் வந்து எடுக்கலாம், ஒரு கிளிப்ஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பாப்பா வந்து வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேரும் கலந்தா வந்து நல்லாவே வந்து எனக்கு வந்து கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப கோல்டு ரொம்ப பயங்கர பீக்கில் இருக்கிறதுனால என்னோடய வாய்ஸ் மேபி வந்து உங்களுக்கு வந்து கிளியராக இருக்காமல் கூட இருக்கலாம். அதுவும் இல்லாமல் யூஸ்வலாக வந்து நான் மைக்கெல்லாம் வந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மல் வாய்ஸில் தான் வந்து பேசிகிட்ருக்கேன். அண்ட் வந்து ஷாப்பிங்கெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வர வழியில் வந்து 2.5 கிலோ தக்காளி வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுருந்தாங்க. ஸோ அதையும் வர வழியில் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து செம்மையாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி எவ்வளோ நேரம் தான் நம்ம தூக்கி வச்சுட்டே இருக்க முடியும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து போயிட்டு தூங்க வச்சுட்டேன். குழந்தைங்க மேக்ஸிமம் வந்து முழிச்சிருந்தா கூட நமக்கு வந்து அந்த வெயிட் வந்து தெரியாது. தூங்கிட்டாங்கன்னா வந்து செம்மையாக வெயிட்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பா வந்து தூங்கி எழுந்துட்டாங்க. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தயிர் சாதம் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஸோ பாப்பா வந்து தயிர் சாதம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதான் வந்து சரிப்பா இன்றைக்கி நீ ஸ்கூல் லீவ் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கால் பண்ணி ஹோம் ஒர்க்கை கேட்டுக்கோ அப்படின்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பொண்ணும் என் குட்டி பாப்பாவும் வந்து செம்மையாக வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அம்மா ஒரு பக்கம் சீக்கிரம் வா டைம் ஆச்சு, ஹோம் ஒர்க் எழுதி முடி டைமுக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ பாப்பாவும் வந்து அண்ணா பொண்ணும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க. கிளாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரைஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லாமல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஹோம் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வந்து அன்னிக்கிட்ட கொடுத்துருந்தேன். இதெல்லாம் வந்து பிரித்து வைங்க, சொல சொலையாக பிரித்து வைங்க சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அவங்க பிரித்து வச்சுட்டு இதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா ஆரஞ்சில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உப்பு மிளகாத்தூள் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன்று நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஆக்சுவலி இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது.
பயங்கரமாக இருந்தது. சரி நம்மளும் அடுத்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து சரி குழந்தைங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து கோல்டால் வந்து பயங்கரமாக தாங்கவே முடியலையா. அம்மா வந்து டேப்லெட் வந்து வாங்கி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. சரி ஓகே டேப்லெட் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, சாப்பாடு ஏதாவது இருந்தால் சாப்பாடு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் ரைஸ் இருந்ததுன்னு அதுதான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். என்னால் சிரிக்கவும் முடியல, அழவும் முடியல, அந்த மாதிரி இருந்தது. அந்த கோல்டால் ரன்னிங் நோஸ் ஹெவியாக இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தலை பாரம் வந்து பயங்கரமாக இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் குட்டி பையனுக்கும் ஊட்டி விட்டேன், அவனும் சாப்பிடல. குட்டி பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டேன், அவளும் சாப்பிடல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்பா கூட நான் வெளில போனேன் இல்லையா, இது எங்களோட கடையில் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஸ்டிச்சிங் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலி வந்து நேவி ப்ளூவில் வந்து ஆஷ் மாதிரி இந்த சுடிதார் வந்து மெட்டீரியல் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து ஸ்டிச்சிங் வந்து நானே வந்து ஓனாக பண்ணிக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் எடுப்பேன் நான். கலர் வந்து க்ரீனும் ப்ளூவும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். சாப்பாடு சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சரி டேப்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் வந்து போட்டுட்ருந்தேன். என்னடா அது கோல்டும் தலைவலிக்கும் அஞ்சு டைப்பில் டேப்லெட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி எனிவே அவங்க கொடுத்தது நம்ம சாப்பிட்டா தான் வந்து க்யூர் ஆகும், வேறு வழி இல்லையா அப்படின்னு வழி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் சாப்பிட்டுட்டு வெளில வந்து அப்படியே காற்றோட்டமாக உட்காரலான்னு. அது என்னவோ தெரியல, காலையில் வந்து கோல்டாக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் கோல்டு வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ஹச்சு ஹச்சுன்னு தும்புற மாதிரி இருந்தது. அண்ட் வந்து ஒரு சடனாக தலைவலி எல்லாம் அப்படி வந்த மாதிரி இருந்தது. அதனால தான் டேப்லெட் வந்து போட்டுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது எங்கள் குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சிண்டு தான் போட்டிருப்பான். எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து இன்றைக்கி 2 சிண்டு போட்டு அவளை வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக ப்ரிட்டியாக வந்து கேர்ள் பேபி மாதிரி இருந்ததுனால பிடிச்சி அவன் சப்பியாக வேறு இருப்பான், பிடிச்சி பிடிச்சி கிள்ளி கிள்ளி வச்சுட்டு அவனை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தேன். அவனும் என் கூட வந்து மேக்ஸிமம் எங்கள் எல்லாரோடையும் ரொம்ப அட்டாச்சாக இருப்பான் அவன். அதுக்கப்புறம் வந்து அண்ணி வந்து நட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ரூம்லேருந்து. நட்ஸ் எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்களோட வந்து ஷேர் பண்ணி நாங்கள்லாம் வந்து நட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டி பாப்பா தான் வந்து நட்ஸ் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இருக்கும்போதே வந்து அவங்க அப்பாவோட வந்து பார்த்திங்கன்னா பாதாம், இந்த மாதிரி முந்திரி, பிஸ்தா அதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து அவர் எடுத்து எடுத்து கொடுப்பாரு. அவளும் வந்து நல்லா சாப்பிடுவா. அவங்க அக்கா கூட வந்து கம்பெனி கொடுத்துட்டு அதே மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஆனால் நட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ஹெல்த்தியுமே கூட.
பாபா
அம்மா சொல்லுங்கள், அக்கா சொல்லுங்கள், தாத்தா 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 சொல்லுங்கள், தாத்தா. சரி தாத்தா தாத்தா சொல்லுங்கள். சரி ஓகே, மாமா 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 சொல்லுங்கள். இதெல்லாம் ஆக்சுவலி பாப்பாவுக்கு இப்போ தான் நாங்கள் வந்து முதல்லலாம் சொல்லி கொடுப்போம். பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பேசுவாங்க. ஆனால் இப்போ இடையில கொஞ்ச நாளாக வந்து அந்த அளவுக்கு வந்து ப்ரொனவுன்சேஷன் வந்து பண்ணுறது கிடையாது. அது மறுபடியும் வந்து எங்கள் பாப்பா குட்டி பாப்பாக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். அப்பா சொல்லுங்கள். ஸோ இப்போதான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஆக்சுவலி பசிக்க ஆரம்பிச்சிச்சா, அதனால பால் சூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால் வந்து காலையில் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வந்து இதில் ஆடை வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா ஆடை வந்து பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் வந்து சேர்த்து வச்சுட்ருக்கேன். இதே மாதிரி ஹோம்மேடு கீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த் ஒன்ஸ் வந்து நான் எடுத்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சா குழந்தைங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து அதே மாதிரி 2 மந்த் ஆகும். அதாவது 2 மந்த் வரைக்கும் வரும். இதில் இன்கேஸ் இடையில வந்து பிரியாணிக்கெலாம் வந்து ஹோம்மேட் கீ தான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அவங்களும் பாப்பா வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்து வந்துட்டாங்க. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரீஃபில் பண்ணி கொடுக்கணும் பால் பாட்டில் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு சூடு பண்ணிடலாம். அம்மா வரேன், இருங்க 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 இருங்க.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போது நல்லா இருந்தது. பட் எண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சுத்தமாக செட் ஆகாத மாதிரி இருக்குது. ஃபீவர், அதாவது ஃபீவருக்கு கோல்டுக்கு எல்லாம் வந்து தலைவலிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு டேப்லெட்லாம் வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஃபார் சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக வந்து, ஏன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக கோல்டு வந்து ஹெட்டேக்லாம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்க மாதிரியே இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் உடம்பு லைட்டாக கணக்கணன்னு இருந்தோடனே சரி அதுக்கு முன்னாடி நம்ம சேஃப்டியாக ப்ரிகாஷனாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோவையும் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு, ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.